Family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
அன்பு நேயர்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். நம்முடைய நேற்றைய காணொலியில ஆளுங்கட்சிக்கு வீக்காக இருக்கக்கூடிய எட்டு தொகுதிகள் உளவுத்துறை கொடுத்த அந்த பட்டியலை வந்துட்டு வெளியிட்டிருந்தோம் இல்லையா? இன்றைய காணொலியில பார்த்தோம்னா பிரதான எதிர்கட்சியான அதிமுக அவர்களுக்கு ஒரு பத்து தொகுதிகள் ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னு ஒரு நோட்டு அவங்க தலைமைக்கும் போயிருக்குங்க. எந்தெந்த தொகுதிகள் அங்க என்ன மாற்றம் கொண்டு வரலாம் அப்படின்னு அவங்க தலைமை முடிவெடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் யாருக்கு திருப்பம் தரும் திருச்சி மண்டலம், அங்க மூன்று முக்கியமான தொகுதிகள் இருக்கு இல்லையா, திருச்சி, பெரம்பலூர், கரூர், அதனுடைய கள நிலவரம்ங்க. இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான JV Breaks. நான் உங்கள் சகோ சே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். எடப்பாடிக்கு ஷாக் கொடுக்கும் பத்து தொகுதிகள்: தருமபுரி, நீலகிரி, கோவை, ஈரோடு, கள்ளக்குறிச்சி, திருச்சி, தேனி, திருநெல்வேலி. இந்த எட்டு தொகுதிகளும் ஆளும் திமுக கூட்டணிக்கு ரொம்ப வீக்கா இருக்கு அப்படின்னு உளவுத்துறை ஒரு அர்ஜென்ட் நோட் போட்டு கொடுத்திருக்கு இல்லையா, அலர்ட் கொடுத்திருக்கு இல்லையா. இந்த பின்னணிகளை நேற்றைய காணொலியில நம்ம பதிவு செஞ்சிருந்தோம். இந்த நிலையில முந்தைய அதிமுக ஆட்சி காலத்துல கோலோச்சிய உளவுத்துறையில இருந்த ஒரு மிக மிக முக்கியமான ஒரு அதிகாரி இப்ப ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. அவரு தன்னுடைய சகாக்கள் மூலமாக, ஃபீல்ட்ல இருக்கக்கூடிய சகாக்கள் மூலமாக ஒரு ரிப்போர்ட்டையும் எடுத்திருக்காருங்க, ஒவ்வொரு தொகுதி எப்படி இருக்கு அப்படின்னு. அதுலதான் பத்து தொகுதிகள் அதிமுகவுக்கு ஷாக் கொடுக்கும் அப்படின்னு அந்த ரிப்போர்ட் தெரிவிக்குதுங்க. என்னன்னா வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை, வேலூர், தருமபுரி, தென்காசி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, இந்த பத்து தொகுதிகள் தான் அதிமுகவுக்கு ரொம்பவே வீக்கா இருக்கு அப்படின்னு நோட் போட்டு கொடுத்திருக்காருங்க. சுதாரிக்கலைனா, ஒழுங்கா வேலை பார்க்கலைனா சில தொகுதிகளில் டெபாசிட் கிடைக்கிறது கஷ்டம்தான் அப்படின்னு அந்த உளவுத்துறை அதிகாரி முன்னாள் மாஜி வந்துட்டு அந்த ரிப்போர்ட்டை கொடுத்திருக்காரு. பல்வேறு தொகுதிகள்லையும் சீக்ரெட் சர்வே எடுத்து தான் இப்படியான ரிப்போர்ட்டை கொடுத்திருக்காரு. இதுதான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவங்க டீமுக்கு வந்துட்டு ஷாக் கொடுத்திருக்கு. ஏன் அப்படின்னா இதுல முக்கியமாக ராமநாதபுரம் தொகுதியும் இருக்கு. ராமநாதபுரம் தொகுதியில முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் சுயேட்சையாக அவர் களமாடுறாரு. அங்க தோத்துட்டா அது ரொம்பவே அவமானமா போயிடும். இரண்டாவதாக சேலம் மாவட்டம், சொந்த மாவட்டத்துக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய தருமபுரி மாவட்டம், அங்கேயும் தோல்வியை சந்திச்சா அதுவும் இமேஜை ரொம்பவே டேமேஜ் பண்ணிடும் அப்படிங்கிறது தான் எடப்பாடி அவங்களுடைய டீமுடைய கவலையா இருக்கு. உடனடியாக இதை சரி பண்ணணும் அப்படிங்கிற வகையில வீக்கான தொகுதிகளில் கூடுதலாக மாஜிக்களை வந்துட்டு பொறுப்பாக போட்டிருக்காரு. அங்க பசை ஐட்டம்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த வைட்டமின் பா விவகாரங்கள், அதை கொஞ்சம் கூடுதலாக தாராளமாக கொண்டு போங்க அப்படின்னும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போயிருக்கு. இப்ப தருமபுரி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்க மிக பெரும்பான்மை சமுதாயமாக வன்னியர் சமூகத்தினர் இருக்காங்க. மூன்று முக்கியமான வேட்பாளர்களும் வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் தான். அதே நேரத்துல அங்க தொகுதியில இப்ப பாப்பிரெட்டிப்பட்டி, மேட்டூர் போன்ற சட்டமன்ற தொகுதிகள்ல வந்துட்டு பெரிய அளவுல வெள்ளாள கவுண்டர் சமூக மக்களும் இருக்காங்க. ஸோ அவர்களை குறிவைக்கிறதுக்காக அந்த சமூக பிரதிநிதிகளை தனிப்பட்ட வகையில எடப்பாடி அவங்களுடைய டீமும் வந்துட்டு சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு தரப்புமே வாக்களிச்சா அது வெற்றியை கொடுத்துரும். முக்கியமா திமுகவிலேயே நிறைய கோஷ்டி பூசல்கள் இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் சாதகமா பயன்படுத்திக்கலாம். இங்க டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடியது பாமக சார்பாக களமிறங்கி இருக்கக்கூடிய திருமதி சௌமியா அன்புமணி தான். அவங்களுக்கு ஒரு இமேஜ் இருக்கு, பெண்கள் வாக்குகளும் போகலாம். அதே நேரத்துல பாமக இருப்பதாலேயே பட்டியல் சமூகத்துடைய வாக்குகள் வந்துட்டு போக வாய்ப்பு கிடையாது. அதையும் நம்ம சாதகமாக பயன்படுத்திக்கணும். விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியில இருந்தாலும் அந்த பக்கம் போகாம அங்க இருக்கக்கூடிய வாக்குகளை கவர் பண்ண அங்க இருக்கக்கூடிய தலைவர்களை சந்திச்சு பேசுங்க, வேண்டியதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு பல வழிகாட்டல்களும் இங்க தருமபுரி பக்கமும் போயிருக்குங்க அதிமுக தலைமையில இருந்து. இதே மாதிரி தான் ராமநாதபுரம் தொகுதிக்கு வந்துட்டு முன்னாள் அமைச்சரான திரு ஆர் பி உதயகுமார் அவங்க டீம் கிட்ட வந்துட்டு என்ன வேணாலும் பண்ணுங்க, அங்க நம்ம ஜெயிச்சே தீரணும் அப்படின்னு வழிகாட்டல்கள் போயிருக்குங்க அப்படிங்கிறாங்க அதிமுகவில் டாப் லெவல்ல இருக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். அதாவது தேர்தல் பரப்புரையில டிஜிட்டல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தான் செய்யக்கூடிய பரப்புரைகள் வரவேற்பு பெற்று இருப்பதுல எடப்பாடி பழனிசாமி ரொம்பவே ஹாப்பி அப்படின்னாலும் இந்த உளவுத்துறை அதிகாரி கொடுத்த இந்த ரிப்போர்ட்டால தான் கொஞ்சம் கூடுதல் டென்ஷன் ஆனாரு. அந்த டென்ஷனை தணிக்கக்கூடிய வேலைகளையும் இப்ப கழகத்தினர் செய்ய தொடங்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க அதே அதே சீனியர் தலைவர்கள். யாருக்கு திருப்பம் தரும் திருச்சி மண்டலம்? திருச்சி தொகுதி கரை சேருவாரா துரை வைகோ? நம்முடைய தமிழ்நாட்டுல மைய பகுதியாக இருக்கக்கூடிய எல்லோருடைய கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு மண்டலம் அப்படின்னு பார்த்தோம்னா திருச்சி மண்டலங்க. அது மட்டும் இல்லாம வரலாற்று ரீதியாகவே திருச்சிக்கு மிகப்பெரிய ஒரு பாரம்பரியமும் இருந்துட்டு இருக்கு. நடப்பு மக்களவை தேர்தல்லையும் தன்னுடைய பயணத்தை, பரப்புரை பயணத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் திருச்சியிலிருந்து தொடங்கினாரு. முன்னாள் முதலமைச்சரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருமே திருச்சியில வைத்துதான் வேட்பாளர்களை அறிமுகம் செஞ்சாரு. இன்னொரு பக்கம் பிரதமர் திரு நரேந்திர மோடி இரண்டு முறை சமீபத்திலேயே திருச்சிக்கு விசிட் பண்ணியிருக்காரு. இப்படி எல்லா கட்சிகளும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இந்த திருச்சி மண்டலத்துல யாருக்கு திருப்பம் ஏற்படும்? இதை தான் நம்முடைய மூத்த செய்தியாளரான துரை வேம்பையனும் அப்புறம் நம்முடைய புகைப்பட கலைஞரான தீக்ஷித் ரெண்டு பேருமே தொகுதி முழுக்கவே பயணிச்சு நிறைய தகவல்களை சேகரிச்சு வந்திருக்காங்க. அந்த வகையில திருச்சி தொகுதியை எடுத்துப்போம். திருச்சியில திமுக கூட்டணியில மதிமுக இந்த தொகுதியை வாங்கியிருக்காங்க. திரு வைகோவுடைய வாரிசான திரு துரை வைகோ அவர் தான் இந்த தொகுதியுடைய வேட்பாளருங்க. தொடக்கத்திலேயே பார்த்தோம்னா செத்தாலும் எங்களுடைய தனி சின்னத்துல தான் நாங்க போட்டியிடுவோம் அப்படின்னு அப்படி இந்த மேஜையெல்லாம் குத்தி ஆரம்பத்திலேயே அதகலப்படுத்தினார் இல்லையா துரை வைகோ. ஆனாலும் அவங்க எதிர்பார்த்த பம்பரம் சின்னம் அவங்களுக்கு கிடைக்கல. அதனாலேயே தொடக்கத்துல பரப்புரைங்கிறது அப்படியே ரொம்ப டல்லாவே இருந்தது. அதுக்கப்புறம் தான் தீப்பெட்டி அவங்களுக்கு தனி சின்னம் கிடைச்சது. அதன் தொடர்ச்சியாக தங்களுடைய பரப்புரையும் வேகப்படுத்தியிருக்காங்க மதிமுக தரப்பினர். இதுல துரை வைகோ அவரை பொறுத்த வரைக்கும் மதிமுக சார்பாக களமானாலும் இங்க வெற்றி அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிறதுக்காக உண்மையை சொல்லணும்னா உள்ளூர் அமைச்சரான திரு K.N நேருங்க. அவருடைய பலவிதமான, நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவருடைய பலவிதமான சப்போர்ட்டை தான் ரொம்பவே நம்பிக்கொண்டிருக்காங்க மதிமுகவினர். அந்த வைட்டமின் பாலாம் வெளியில வந்ததுன்னா, அவர் மூலமாக எல்லாமே வந்துட்டு பரவுனதுன்னா கட்டாயம் வெற்றி அப்படின்னு நம்பிக்கையோடு இருக்காங்க மதிமுகவுடைய கண்மணிகள் அப்படிங்கிறாங்க திருச்சி தொகுதியினர். இங்க அதிமுக எடுத்துக்கிட்டோம்னா புதுக்கோட்டையை சேர்ந்த திரு கருப்பையா வேட்பாளராக களமிறங்கியிருக்காரு. அவர் வந்துட்டு இந்த தொகுதியில கணிசமாக இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர். அதனால கூடுதல் ஒரு பிளஸ் ஆகவும் அவங்க கணக்கிடுறாங்க. கான்ட்ராக்டராக இருக்காரு. அதே நேரத்துல திருச்சிக்கு அவர் வந்து புதுசு அப்படிங்கிறதால அது ஒரு மைனஸ் ஆகவும் பார்க்கப்படுது. ஆனாலும் கூட எதை பத்தியும் கவலைப்படாம ஹை ஸ்பீட்ல தன்னுடைய பரப்புரையும் தீவிரப்படுத்திட்டு இருக்காங்க அதிமுகவினர். இதுல திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும் இங்க திருச்சி தொகுதியை பொறுத்த வரைக்கும் வெளியூர்ல இருந்து வரக்கூடியவர்கள், வெளி மாவட்டத்தில இருந்து வரக்கூடியவர்களை அதிக அளவிலேயே இங்க எம்பியா அவங்க தேர்வு செஞ்சிருக்காங்க. ஸோ எந்த விதமான வேறுபாடும் திருச்சி மக்கள்கிட்ட கிடையாது. அந்த நம்பிக்கையில தான் வெளி மாவட்டத்தை சேர்ந்தவர்களும் இந்த தொகுதியிலையும் களமிறங்கியிருக்காங்க. இங்க வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடியதுல இங்க நிறைய வந்துட்டு தொழிற்சாலைகள், முக்கியமான தொழில்கள் இதெல்லாம் இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஆலைகளும் இருக்கு. தொழிலாளர் வர்க்கத்தினரும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நடுத்தர வர்க்கத்தினரும் கணிசமாக இருக்காங்க. முக்கியமான மாநகரமாகவும் இருப்பதால, கல்வி அறிவும் கூடுதலாக பெற்றவர்களாகவும் இருப்பதால நிச்சயமாக வெற்றி கிடைக்குங்கிற நம்பிக்கையில தான் மதிமுகவும் சரி அதிமுகவும் சரி களத்துல தீவிரமாக களமாடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாஜக கூட்டணியில அமமுகவுடைய வேட்பாளர் திரு செந்தில்நாதன் களமாடுறாருங்க. இவரு முக்குலத்து சமூகத்தை சார்ந்தவர், வசதியானவர் அப்படின்னாலும் கூட பாஜக, அமமுக, பாமக போன்ற கட்சிகளுக்கு இங்க பெரிய கட்டமைப்பு கிடையாதுங்க. ஸோ பலம் இல்லாததால தத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடியுதுங்க. இந்த மூன்று கட்சிகளையும் கடந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக ஜல்லிக்கட்டு திரு ராஜேஷ் வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காரு. அவரும் ஒரு பக்கம் பரப்புரையில வேகம் காட்டி கொண்டிருக்காருங்க. குறிப்பாக யங்ஸ்டர்ஸ், இளம் வாக்காளர்களை குறிவைத்து தீவிரமாக களமாடிட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சியினர். ஆனாலும் போட்டி என்னவோ மதிமுக வெர்சஸ் அதிமுக தாங்க இருக்கு. பெரம்பலூர் யாருக்கு பவர்? மகனை டெல்லிக்கு அனுப்பியே தீர்வேன், K.N நேரு சபதம். பெரம்பலூர் தொகுதியில திமுக சார்பாக திரு அருண் நேரு களமாடுறாருங்க. யாருப்பா இந்த அருண் நேரு அப்படின்னு பார்த்தா, அட நம்ம முக்கியமான சீனியர் அமைச்சரான திரு K.N நேரு அவருடைய வாரிசு தாங்க அருண் நேரு, உங்களுக்கு தெரியாதா அப்படிங்கிறாங்க தொகுதிவாசிகள். தன்னுடைய மகனை நான் வந்து டெல்லி அனுப்பியே தீருவேன் அப்படின்னு சபதம் போட்டு களமாடி கொண்டிருக்கிறார் திரு K.N நேருங்க. அது மட்டும் இல்லாம தொகுதியில கணிசமாக ரெட்டியார் சமூகத்தினர் இருக்காங்க. அதனால அந்த சொந்த சமுதாய வாக்குகளும் பலம் சேர்க்கும் அப்படின்னு உற்சாகமாக தென்படுறாங்க K.N நேருவுடைய ஆதரவாளர்கள். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வைட்டமின் பா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, வைட்டமின் பாவை தாராளமாக பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போறதால குறிப்பா கூட்டணி கட்சியினர் கூட அண்ணனை நம்பி போனா பிரச்சனையே இல்லப்பா அப்படின்னு முக மகிழ்ச்சியோடு இரவு பகல் பார்க்காம ஓயாம வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவை எல்லாமே பாசிட்டிவாக திமுகவுக்கு இருந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்துல உள்ளூர்காரரு அப்படிங்கிறதால மன்னர் பிரமுகர் இருக்காரு இல்லையா, இப்ப அந்த குளிர் பிரதேசத்துல வந்துட்டு களமாடி கொண்டிருக்கிறாரு மன்னர் பிரமுகர், அழுத்தமா சொல்ற அவங்களுடைய ஆதரவாளர்களும், இன்னொரு பக்கம் பனிப்போர் காரணமாக அன்பான அமைச்சர், மறுபடியும் அழுத்தமா சொல்றேன், அன்பான இன்னொரு அமைச்சர் இருக்காரு இல்லையா, அவங்களுடைய ஆதரவாளர்களும் தேர்தல் பணிகள்ல சுணக்கம் காட்டுறாங்க, பெருசா வந்துட்டு ஒத்துழைப்பு கொடுக்கறது இல்ல அப்படின்னு இந்த உள்ளடி சமாச்சாரங்களை விளக்குறாங்க உள்ளூர் உடன்பிறப்புகள். இங்க அதிமுகல எம்ஜிஆர் மன்ற பெரம்பலூர் மாவட்ட இணை செயலாளரான திரு சந்திரமோகன் களமாடுறாருங்க. திருச்சி மாவட்டத்துடைய முன்னாள் அமைச்சரான திரு செல்வராஜுடைய தம்பி மகன் தாங்க சந்திரமோகன். அதிமுகவுல பல்வேறு முக்கியமான தலைவர்கள்லாம் எனக்கு சீட்டு வேணாம் அப்படின்னு ஒதுங்கி கொண்டிருக்க, நான் இறங்குறேங்க, நிச்சயம் ஜெயிச்சு காட்டுறேங்க அப்படின்னு வாண்டடாக வந்துட்டு வண்டியில ஏறினவர் தான் சந்திரமோகன். சீட்டு வாங்கினாரு. தொகுதியில வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய வகையில கணிசமாக இருக்கக்கூடிய முத்தரையர் சமூகத்தை சார்ந்தவர் என்பதையும் கூடுதல் பிளஸ் ஆகவும் பார்க்கிறாரு அதிமுகவுடைய வேட்பாளர். அதெல்லாம் ஓகே, கட்சியினருடைய ஒத்துழைப்பு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்பவே மோசமா இருக்கு அப்படிங்கிறாங்க லோக்கல் ரத்தத்தின் ரத்தங்கள்ங்க. அடுத்து பாஜக கூட்டணியில ஐஜேகே கட்சியுடைய சிட்டிங் எம்பி திரு பாரிவேந்தர் போட்டிடுறாருங்க. பசை தான் இவருடைய மிகப்பெரிய பிளஸ்ஸுங்க. அதே நேரத்துல வாக்குறுதிகள் கோரிக்கைகள் எதையுமே இவர் வந்துட்டு செவி சாய்க்கல, தீர்த்து வைக்கல அப்படிங்கிற அதிருப்தி குரல்களும் தொகுதி முழுக்கவே எதிரொலித்து கொண்டே இருக்கு. ஆனாலும் நான் தொகுதிக்கு எவ்வளவோ சாதனைகளை செஞ்சிருக்கேன் அப்படின்னு புத்தகங்களை அச்சடிச்சு கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் டோர் டெலிவரியும் செஞ்சிருக்காங்க ஐஜேகே கட்சியினருங்க, பாரிவேந்தருடைய ஆதரவாளர்கள்ங்க. நேருக்கு இணையாக இவரும் அந்த வைட்டமின் பா பசையை காய்ச்சுவதால கூட்டணி கட்சியினரும் ஆஹா சூப்பர் அப்படின்னு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. பரப்புரையிலையும் அவங்களும் வேகம் காட்டி கொண்டிருக்காங்க. ஸோ களம் வந்துட்டு தகிச்சுக்கிட்டு இருக்குங்க பெரம்பலூர்ல. இதற்கிடையில சத்தம் இல்லாம நாம் தமிழர் கட்சி சார்பாக தேன்மொழி அவர்களும் தீவிரமாக களத்துல தென்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பெண் வேட்பாளராக இருக்காங்க. கூடுதலாகவே பெண்களுடைய ஆதரவும் அவங்களுக்கு வந்துட்டு, அதாவது இன்முகத்தோடு பலரும் வந்துட்டு வரவேற்பு கொடுக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடியுதுங்க. கொதிக்கும் கரூர், ஒளி கிடைக்குமா ஜோதிமணிக்கு? கரூர் தொகுதியில திமுக கூட்டணியில காங்கிரஸ் கட்சி சார்பாக சிட்டிங் எம்பியான ஜோதிமணி அவர்களே மீண்டும் போட்டியிடுறாங்க. ஆனாலும் லோக்கல்ல பார்த்தோம்னா திமுகவினரோடு அவங்களுக்கு பெரிய அளவில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் அந்த நட்பு வந்துட்டு இல்லை. திமுகவினர் தேர்தல் பணியாற்ற பெரிய அளவில் ஆர்வம் காட்டாததால வேட்புமனு தாக்கலையே அந்த கடைசி தினத்துல தான் ஜோதிமணி செஞ்சிருக்காங்க. அப்புறம் சொந்த கட்சியை சார்ந்த எதிர்கோஷ்டியினரும் முன்னாள் மாவட்ட தலைவரான பேங்க் திரு சுப்பிரமணி அவங்களுடைய தரப்போ தேர்தல் வேலை பார்க்காம ஒத்துழையாமை இயக்கத்தையே நடத்திட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல கடந்த முறை போலவே மனம் மாறி தாராளம் காட்டினாங்க இல்லையா கரூர் கம்பெனியினர். அவங்க மறுபடியும் களமிறங்கி உதவிக்கரம் நீட்டினால் மட்டுமே கை நீளுங்க, மேலே உயருங்க. இதுதாங்க காங்கிரஸுடைய நிலையா இருக்கு. அதே நேரத்துல வேட்புமனு தாக்கல், பரப்புரை அப்படின்னு வேகம் காட்டி கொண்டிருக்காங்க அதிமுக. மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளரான திரு கே ஆர் தங்கவேல் தான் அதிமுகவுடைய வேட்பாளர். இவரு தேர்தலுக்கு புதுசுதான், ஆனாலும் டெக்ஸ்டைல்ஸ் தொழில் நடத்திட்டு வராரு. அதனால ஏற்கனவே மக்களுக்கு நன்கு அறிமுகமானவர் அப்படிங்கிறாங்க அதிமுகவினர். கட்சி சின்ன ரெட்டை இலை, அது ஒரு பிளஸ்ஸா இருக்கு. அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த் அப்படின்னு பரப்புரையில ரொம்பவே சென்டிமெண்டாக பேசி ஸ்கோர் செய்து கொண்டிருக்கிறார் அதிமுக வேட்பாளர் தங்கவேல். அடுத்து இங்க பாஜகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிலிருந்து பிரிந்து பாஜகவில் இணைந்த திரு செந்தில்நாதன் வேட்பாளராக இருக்காருங்க. அதிமுகவுடைய மாநில பொறுப்புல இருந்தவர், இரண்டு முறை அரவக்குறிச்சி சட்டமன்ற தேர்தலையும் சந்திச்சவர், தொகுதி முழுக்க நன்கு அறிமுகமானவரா இருக்காரு. இதெல்லாம் பிளஸ்ன்னாலும் கூட இன்னொரு பக்கம் கூட்டணி கட்சி நிர்வாகிகளை அரவணைக்கவில்லை அப்படிங்கிற அந்த பொறுமல் சத்தமும் கூட்டணிக்குள்ளார வெளிப்பட்டு கொண்டிருக்குங்க. இதற்கிடையில நாம் தமிழர் கட்சி சார்பாக கடந்த முறை போட்டியிட்ட திரு கருப்பையாவே மீண்டும் களத்துல இருக்காருங்க. இங்க காங்கிரஸ், அதிமுக, பாஜக, நாதக இந்த நான்கு கட்சியில இருக்கக்கூடிய வேட்பாளர்களுமே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர்கள். ஸோ சமுதாய ரீதியிலாக வாக்குகளும் பிரியும். அதே நேரத்துல முதல் மூன்று பேருக்கு இடையில தான் கரூர் தகித்து கொண்டிருக்குங்க, கொதித்து கொண்டிருக்குங்க. தேர்தல் அரசியல் கிசு கிசு. பஞ்சாமிர்தம் போட பாக்குறாங்க பரமா. டெல்டா மாவட்டத்துல மிக முக்கியமான தொகுதி, மன்னர் பாரம்பரியம் பெருமிதம்லாம் கொண்ட அந்த தொகுதிக்கு ஆளும் தரப்புல கட்சியுடைய பத்திரிகை பெயர் கொண்டவரையே வேட்பாளரா ஆக்கியிருக்காங்க. அவர் வந்துட்டு ரொம்ப எளிய பின்னணியிலிருந்து வந்தவர், எந்த விதமான பிளாக் மார்க்கும் அவருக்கு கிடையாது, எந்த குற்றச்சாட்டுக்கும் இதுவரை ஆளானவர் கிடையாது. அது மட்டும் இல்லாம கட்சியினரையும் அனுசரிச்சு போறாரு. தலைமையில இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் அவங்களுடைய குட் புக்லையும் இருக்காரு. இப்படி பல விஷயங்கள் எல்லாமே ஓகே ஓகே ஓகேன்னு டிக் அடிக்கப்பட்டதால தான் அவர் வேட்பாளராகவும் இருந்திருக்காரு. களத்தை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக களமாடிக்கிட்டு இருக்காரு. வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. ஆனாலும் கூட உள்ளடி வேலைகளால ஏதாவது பாதகம் வந்துருமோ அப்படிங்கிறாங்க அதி தீவிரமான ஆதரவாளர்கள். எப்படின்னா சீட் கிடைக்காத அந்த முக்கியமான சீனியர் புள்ளி இருக்காரு இல்லையா, ஏற்கனவே இந்த தொகுதியில பல முறை வந்துட்டு நாற்காலியில உட்கார்ந்து அழகு பார்த்தவர். அவர் வந்து அவரை தங்கள் பக்கம் கொண்டு வந்துடணும், அதாவது அவரை தங்களுக்கு ஆதரவாளராக, மறைமுக ஆதரவாளராக மாத்திரணும் அப்படின்னு காவி கட்சி வேட்பாளர் இருக்காரு இல்லையா, அவங்க டீம் ரொம்பவே முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அண்ணே சத்தம் இல்லாம உங்க டீமை எங்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்க பெருசா வேலை பார்க்காம உங்க டீம் இருந்தாலே மீதியை நான் பாத்துக்கிறேன், நாங்க எங்க தாமரையை ஸ்கோர் பண்ணிடுறோம் அப்படின்னு அவங்க டீம் தொடர்ந்து மறைமுகமாக கேன்வாஸும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களாமா. ஸோ இப்படியான தகவல்கள் எல்லாவற்றையும் ஸ்மெல் செஞ்ச தொகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சீனியர் புள்ளி அமைச்சர் ஒருத்தரை அனுப்பி நிலைமையெல்லாம் சரி செய்யுங்க அப்படின்னு தலைமை கிட்ட கேட்டிருக்காரு. இதுதாங்க டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான தொகுதியுடைய அந்த அனல் காட்சிகள், அதாவது பஞ்சாமிர்தம் போட பாக்குறாங்க பரமா அப்படிங்கிற அந்த டைலாக் தாங்க நினைவுக்கு வருது. நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு அளவுக்கு மீறிய கட்டுப்பாடும் நாணயமும் தியாக உணர்வும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறாரு தந்தை பெரியாருங்க. களத்துல இருக்கவங்க புரிஞ்சுப்பாங்களான்னு பார்ப்போம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Welcome to Giriya's family. Giriya's family, always நம்ம family.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.